Hare Krishna. புரோதசாம் ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த ப்ருஹஸ்பதிம் சேனானினாமஹம் ஸ்கந்தக சரசாமஸ்மி சாகரஹ. புரோகிதர்களில் தலைமையான ப்ரஹஸ்பதி நான் அப்படிங்கிறாரு பகவான் கிருஷ்ணர். இப்போ புரோகிதர்கள்னால் யார்? வீட்டில் வந்து நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா ஹோமம் பண்ணி தர்றவங்க, இல்லை கோயிலில் பூஜை பண்ணுறவங்க, இவங்களை நம்ம புரோகிதர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தேவலோகத்து புரோகிதன் யார் அப்படின்னா வந்து ப்ரஹஸ்பதி. ஸோ இப்போ இந்திரனுக்கே ஏதாவது யாகம் பண்ணணும் அப்படின்னா அவன் வந்து யாரை அணுகுவான் அப்படின்னா வந்து ப்ரஹஸ்பதியை அணுகுவான். ஸோ கிருஷ்ணர் இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, புரோதசாம்ச முக்கியமாம் வித்தி பார்த்த ப்ரஹஸ்பதிம். ஓ பார்த்தா, பார்த்தாங்கிறது வந்து பிரீத்தியின் மகனான அர்ஜுனனை தான் பார்த்தா அப்படிங்கிறார். குந்திக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னா வந்து பிரீத்தி. ஸோ பிரீத்தியின் மகனான அர்ஜுனா பார்த்தா, புரோகிதர்களில் முக்கியமான புரோகிதன் ப்ரஹஸ்பதி நான் அப்படிங்கிறாரு. சேனானி நாமகம் ஸ்கந்தக, சேனாபதிகளில் நான் ஸ்கந்தக, ஸ்கந்தன்னா வந்து murugan அப்படிங்கிறார். murugan தான் வந்து தளபதி, கமாண்டர் இன் சீஃப், சேனாதிபதி. ஸோ அந்த முருகப்பெருமான் நான் அப்படிங்கிறார். ஸோ இராணுவத்தின் தளபதி யார் அப்படின்னா வந்து murugan. நம்ம அடுத்த வரைக்கும் போவோம். சரசாமஸ்மி சாகரக. சாகரம் அப்படின்னா என்ன? கடல். சரசாம் அப்படின்னா வந்து நீர்நிலைகளில் பல வகைகள் இருக்குது. நதி, குளம், குட்டை, வாய்க்கால் அப்படின்னு பல நீர்நிலைகள் இருக்கு இல்லையா? அதில் வந்து நான் கடல் அப்படிங்கிறார். இப்போ எல்லா நதிகளும் சங்கமிக்கிற இடம் அது கடல். ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்கிறார்? நீர்நிலைகளில் நான் சாகரம், கடல் அப்படிங்கிறார். Hare Krishna.